துதி எடுத்தால் சாத்தான் ஓடி போவான். நாம் வாழ்க்கையில் வெற்றி பெற, சாத்தானை ஜெயிக்க நாம் செய்ய வேண்டிய ஒரே காரியம் துதி எடுப்பது. துதி பாடல்களால் நம் வாயை நிரப்பும் பொழுது கர்த்தருடைய புகழ்ச்சியை, கர்த்தருக்கு மகிமையை நாம் செலுத்தும் போது நாம் சாத்தானால் விடுவிக்கப்படுவோம். வாழ்க்கையில் எந்தவித போராட்டங்களில் இருந்தாலும் இன்றே துதிக்க தொடங்குவோம். நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பு, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. இரண்டு நாளாகமம் இருபதாம் அதிகாரம். யோசபாத் ராஜா கர்த்தருக்கு பயந்து நடந்தார். அவர் கர்த்தரை தேடின காரியத்தினால் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டார். அந்த தேசம் முழுவதும் ஆசீர்வதிக்கப்பட்டது. யோசபாத் ராஜா செய்த காரியம் என்ன? கர்த்தருக்கு பிரியமான அந்த விஷயம் என்ன? பிரியமல்லாத காரியம் என்ன என்பதை குறித்து இந்த வேத பகுதியில் நாம் கற்கலாம். இது மிகவும் ஆச்சரியமான ஒரு வித்தியாசமான ஒரு காரியமா இருக்கிறது. மனிதர்களால் சாதாரணமாக யாராலும் நம்ப முடியாத காரியங்களாய் யோசபாத் ராஜா செய்தார். விசுவாசத்தினால், கர்த்தர் மேல் வைத்த நம்பிக்கையினால் வித்தியாசமான காரியங்களை இவர் செய்தார். இவர் எப்படி வித்தியாசமாக யுத்தம் செய்தார் என்பதை குறித்து இந்த வேத பகுதியில் நாம் பார்க்கலாம். யோசபாத் ராஜா நீதியின்படியும் நியாயத்தின்படியும் கர்த்தருடைய வழிகளில் கர்த்தரை தேடி அதன்படி நியாயாதிபதிகளை ஏற்படுத்தி இப்படியாக தேசத்தை சுபிட்சமாக கர்த்தருக்கு பிரியமானபடி அவர் வழி நடத்தி கொண்டிருந்தார். ஆனாலும் அவர் ஆகாப் ராஜாவோடு சேர்ந்திருந்த அந்த பாவத்தை நிமித்தம், அவரோடு சேர்ந்து யுத்தத்திற்கு போனது நிமித்தமாக யோசபாத்தை நோக்கி ஒரு தீமை வந்தது. நாம் ஒரு தவறு செய்தால் அந்த தவறின் நிமித்தமாக நமக்கு ஒரு துன்பம் நேரிடும், ஒரு சோதனை வரும். அந்த கஷ்டத்தை நாம் மேற்கொண்டு நாம் எதிர்த்து நின்று ஜெயிக்க வேண்டும். அது இந்த யோசபாத் ராஜாவின் வாழ்க்கையில் நாம் கற்றுக்கொள்ளலாம். யோசபாத் ராஜா நல்ல வழிகளில் நடந்து வந்தாலும் அவரிடத்தில் இருந்த ஒரு குறை என்று சொல்லலாம். மனதில் இருந்த ஒரு குறைபாடு என்னவென்றால் நண்பர்களை நம்பி விடுவது, நண்பர்களோடு சேர்ந்து கொள்வது. நட்பு என்பது அவருக்கு தகாத விதமாய் இருந்திருக்கிறது. ஆகாபோடு சேர்ந்து அவர் அவர் மேல் வைத்திருந்த பாசத்தினால் அவர் ஒன்றாக சேர்ந்து யுத்தத்திற்கு போனார். கர்த்தருக்கு விரோதமாக கர்த்தரை பகைக்கிற மனிதனோடு சேர்ந்தார். யோசபாத் ராஜாவோடு அம்மோன் புத்திரரும் மோவாபியரும் சேயீர் மலைக்குடிகளும் மூன்று கூட்டத்தார் சேர்ந்து கொண்டு யுத்தம் செய்ய புறப்பட்டு வந்தார்கள். அவர்கள் இப்படி புறப்பட்டு வந்திருப்பதை, அவர்கள் அங்கு தங்கி தேசத்தை யுத்தத்திற்கு வருவதற்கு ஆயத்தமாய் இருப்பதை ராஜா தெரிந்து கொண்டார், யோசபாத் ராஜா. இதை பார்த்த உடனே எல்லோரும் ராஜாக்கள் யுத்தம் வருகிறது, எதிரி வருகிறான் என்றால் ஆயுதங்களை ஆயத்தப்படுத்துவார்கள். ஆனால் யோசபாத் ராஜா ஆயத்தப்படுத்தின ஆயுதம் மிகப்பெரியது, மிகவும் ஆச்சரியப்படக்கூடியது. அது என்னவென்றால், அவர் ஆயுதங்களை, எந்த ஆயுதத்தையும் அவர் நினைத்து பார்க்கவில்லை. அவர் நினைத்து பார்த்தது தேசம் எங்கும் உபவாசத்தை சொன்னார். தேசம் எங்கும் உபவாசம், எல்லோரும் வாருங்கள், கர்த்தருடைய ஆலயத்திற்கு வாருங்கள் என்று உடனே எல்லா ஜனங்களையும் கூட்டி உபவாசம் என்று சொன்னார். பெரியோர்கள், தேசத்தின் பிரபுக்கள் போன்ற எல்லோரையும் வரவழைத்தார். தேசத்தில் அவர்கள் எருசலேமுக்கு வந்து தேவாலயத்திற்கு முன்பாக நின்றார்கள். அப்பொழுது ராஜா கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணுகிறார். என்னவென்று? கர்த்தாவே, எங்களை காப்பாற்றும், நீர் எங்கள் முன்னோர்களாகிய ஆபிரகாம் ஐயாவுக்கு நீர் தந்த சுதந்திரித்த தேசத்தில் நாங்கள் இருக்கிறோம். இந்த தேசம் எங்களுக்கென்று நீர் கொடுத்தது. இதை விட்டு எங்களை துரத்தும்படியாக எங்கள் எதிரிகள் வந்து கூடியிருக்கிறார்கள். ஆண்டவரே, நீர் சொல்லி இருக்கிறீர். அதாவது சாலமோன் ராஜாவுக்கு ஏற்கனவே சொல்லி இருந்தார் அல்லவா, கர்த்தர் வாக்கு பண்ணியிருந்தார். இந்த தேவாலயத்திற்கு முன்பாக வந்து, அதாவது எந்தவித கஷ்டத்தை சொல்லி ஜெபித்தாலும் அவர்களுக்கு நான் பதில் தருவேன் என்று சொல்லி இருக்கிறார். அதாவது மனித வாழ்க்கையில் வருகிற மூன்று விதமான நெருக்கடிகள். ஒன்று பஞ்சம், கொள்ளை நோய், இன்னொன்று யுத்தம். இந்த மூன்று காரியங்களில் எது வந்தாலும் என்னுடைய தேவாலயத்தை தேடி வந்து நின்று என்னை நோக்கி விண்ணப்பம் பண்ணினால், நான் எருசலேமில் இருக்கிற தேவாலயத்தை நோக்கி விண்ணப்பம் பண்ணினால் நான் அவர்களை காப்பேன் என்று கர்த்தர் வாக்கு பண்ணி இருக்கிறார் சாலமோன் ராஜாவுக்கு. அந்த வாக்கு தத்தத்தை யோசபாத் நினைவு கூறுகிறார், கர்த்தரை நினைவுபடுத்துகிறார் கர்த்தரிடத்தில். அது போல எங்களை காப்பாற்றும், உம்முடைய ஆலயத்திற்கு முன்பாக நாங்கள் நிற்கிறோம் என்று. அந்த கூட்டத்தில் ஜனங்கள் ஆண்கள் மட்டுமல்ல, பெண்களும் குழந்தைகளும் கூட அங்கு வந்து ஜெபிக்கிறார்கள். எல்லோரும் உபவாசத்துடன் வந்து கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணுகிறார்கள். இதை அவர்கள் மிக உருக்கமாக கர்த்தரை நோக்கி முகம் குப்புற விழுந்து கர்த்தரை நோக்கி கண்ணீர் விட்டு யோசபாத் ராஜா இப்படி எல்லாம் ஜெபிக்கிறார். அப்படி ஜெபிக்கும் பொழுது கர்த்தருடைய வார்த்தை அவருக்கு வருகிறது. ஆசாரியனாகிய அங்கிருந்த ஒரு லேவியர் மேல் கர்த்தருடைய ஆவியானவர் இறங்குகிறார். எலியேசர் என்ற அந்த லேவியர் மேல் கர்த்தருடைய ஆவியானவர் இறங்கி கர்த்தர் அந்த லேவியரை பயன்படுத்தி கர்த்தர் பேசுகிறார், தீர்க்க தரிசனம் உரைக்கிறார். அதாவது யோசபாத்தே, நீ என்னை தேடினதினால், நீ என்னை நம்பி எனக்கு என் சமூகத்தில் வந்து நின்று விண்ணப்பம் செய்ததினால் உன்னுடைய விண்ணப்பத்தை நான் கேட்டேன், நீ பயப்படாமலும் கலங்காமலும் இரு, உனக்காக நான் யுத்தம் செய்வேன் என்று கர்த்தர் பேசினார். அது மட்டுமல்ல, நாளை நீங்கள் யுத்தத்திற்கு புறப்பட்டு செல்லுங்கள், நான் உங்களுக்கு முன்பாக சென்று யுத்தம் செய்வேன் என்று கர்த்தர் தீர்க்க தரிசனமாக உரைத்தார். கர்த்தருடைய இந்த வார்த்தையை கேட்ட யோசபாத் ராஜா அதை அப்படியே விசுவாசித்து ஏற்றுக்கொண்டு மறுநாள் யுத்தத்திற்கு புறப்பட ஆயத்தமானார். அப்படி புறப்பட்டு போகும்போது அவர்கள் அதிகாலமே எழுந்து சிஸ் என்னும் மேட்டின் வழியாக எருவேல் என்னும் வனாந்தரத்தின் எதிராக இருக்கிற பள்ளத்தாக்கின் அருகே அவர்கள் வரும்போது அவர்கள் யுத்தத்திற்காக அங்கு வந்து நிற்கிறார்கள். அப்பொழுது அந்த எதிரி நாட்டு சேனையை அவர்கள் பார்க்கும் பொழுது ஒரு வித்தியாசம் நடக்கிறது. அதாவது இவர்கள் புறப்பட்டு வரும் பொழுது யுத்த வீரர்கள் எல்லாம் புறப்பட்டு முன்பாக யுத்தத்திற்கு நிற்கிறார்கள். அவர்களுக்கு முன்பாக யோசபாத் ராஜா சில ஏற்பாடுகளை செய்கிறார். யுத்த வீரர்களுக்கு முன்பாக ஆசாரியர்கள், லேவி கோத்திரத்தை சேர்ந்த ஆசாரியர்களான கோகாத்தின் புத்திரரையும் கோராகின் புத்திரரையும் கர்த்தரை துதித்து தேவாலயத்தில் பாடுகிறவர்கள் இவர்கள். அப்படி துதித்து பாடுகிற கூட்டத்தை முதலில் நிறுத்து நிறுத்துகிறார். அதாவது யுத்த வீரர்களுக்கு முன்பாக இந்த பாடுகிற கூட்டத்தார் முன்பாக நிற்கிறார்கள். அவர்கள் கர்த்தரை புகழ்ந்து பாடிக்கொண்டே புறப்பட்டு செல்ல வேண்டும் என்று யோசபாத் ராஜா சொல்லுகிறார். இப்படியாக யுத்தத்திற்கு அவர் நம்பியது கர்த்தரை துதித்து பாடும் துதி சத்தத்தை. அந்த துதி சத்தத்தினால்தான், துதியை நம்பிதான், கர்த்தரை பாடுகிற பாட்டை நம்பிதான் அவர் யுத்தத்திற்கே செல்லுகிறார். யுத்த வீரர்கள் பின்னாக இருக்கிறார்கள், பாடுகிறவர்கள் முதலில் செல்லுகிறார்கள். இதுதான் கர்த்தரிடத்தில் அவர் வைத்த விசுவாசத்திற்கு, அவர் கர்த்தரை அறிந்திருந்ததற்கு அடையாளமாய் இருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு விசுவாசத்தோடு கர்த்தரை துதித்து பாடிக்கொண்டு அவர் முன்னாக செல்லுகிறார். அப்படி போகும்போது இவர்கள் யுத்தத்திற்கு போகிறார்கள். இந்த துதி சத்தத்தை பாடிக்கொண்டு போய் அந்த பள்ளத்தாக்கிலே நிற்கிறார்கள். நிமிர்ந்து பார்த்தால் அங்கு ஒரு அற்புதம் நடந்திருக்கிறது. என்னவென்றால் அங்கிருக்கிற எல்லா ஜனங்களும் செத்து கீழே விழுந்து கிடக்கிறார்கள், பிரேதங்களாக கிடக்கிறார்கள். மூன்று கூட்டத்தார் இவர்களோடு யுத்தம் பண்ண வந்தார்கள். அம்மோன் புத்திரர், மோவாபியர், சேயீர் மலைக்குடிகள். இந்த மூன்று கூட்டத்தாரும் எல்லோரும் செத்து விழுந்து கிடக்கிறார்கள். இது எப்படிப்பட்ட ஆச்சரியமான காரியமா இருக்கிறது. அவர்கள் என்ன பாடினார்கள்? கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது என்று துதித்து பாடினார்கள். கர்த்தரை உயர்த்தி பாடினார்கள். இப்படி பாடிக்கொண்டுதான் அங்கு போனார்கள். எல்லா ஜனங்களும் அங்கு செத்து விழுந்து கிடக்கிறார்கள், எதிரிகள். இதை பார்த்ததும் அவர்களுக்கு ஆச்சரியமாயிற்று.
அந்த மூன்று கூட்டத்தாரையும் தேவதூதர்கள் கொன்று போட்டார்கள். இப்படிதான் நடந்திருக்கிறது. தேவதூதர்கள் ஆவியின் மண்டலத்தில் இருப்பார்கள், மாம்சத்தில் இவர்கள் ஒருவருக்கொருவர் சண்டையிடுவது போல பார்ப்பதற்கு தோன்றும். இப்படிதான் அங்கு யுத்தம் நடந்திருக்கிறது. துதி எடுத்தால் சாத்தான் ஓடி போவான். நாம் வாழ்க்கையில் வெற்றி பெற, சாத்தானை ஜெயிக்க நாம் செய்ய வேண்டிய ஒரே காரியம் துதி எடுப்பது. துதி பாடல்களால் நம் வாயை நிரப்பும் பொழுது கர்த்தருடைய புகழ்ச்சியை, கர்த்தருக்கு மகிமையை நாம் செலுத்தும் போது நாம் சாத்தானால் விடுவிக்கப்படுவோம். வாழ்க்கையில் எந்தவித போராட்டங்களில் இருந்தாலும் இன்றே துதிக்க தொடங்குவோம். அப்படி நீங்கள் செய்யும் பொழுது கர்த்தர் நம்மை விடுவிப்பார். எப்படிப்பட்ட போராட்டங்கள், எப்படிப்பட்ட சோதனைகள் இருந்தாலும் எல்லாம் நீங்கி போகும். யோசபாத் ராஜா தான் விசுவாசித்தது மட்டுமல்ல, யுத்தத்திற்கு புறப்படும் பொழுது தான் மட்டும் விசுவாசித்து யுத்தத்துக்கு போவோம் வாருங்கள் என்று வீரர்களை கூட்டி செல்லவில்லை. அவர்களுக்கு முன்பாக அதிகாலையிலேயே எழுந்து அவர்கள் புறப்படும் பொழுது அந்த வீரர்கள் முன்பாக வந்து சொல்லுகிறார், ராஜாவே சொல்லுகிறார் யோசபாத்தை, எல்லோரும் தைரியமாயிருங்கள், கர்த்தரிடத்தில் விசுவாசமாயிருங்கள், கர்த்தர் என்று நமக்கு வெற்றியை தருவார் என்று பாடி துதித்து மகிழுங்கள். யுத்தமே செய்யாமல் வெற்றி பெற்றார்கள். வெற்றி பெற்ற பின்பு இப்படி எல்லாரும் விழுந்து கிடப்பதை பார்த்துவிட்டு நீண்ட நாட்களாக அவர்களிடம் அங்கே தங்கி இருப்பதினால் அவர்களிடத்தில் பொன்னும் பொருளும் தானியங்களும் உணவுப் பொருட்களும் பா பண்டங்கள் பாத்திரங்கள் போன்ற எல்லா காரியங்களும் அங்கு இருக்கும். அதையெல்லாம் இவர்கள் போய் கொள்ளையிடுகிற வேலையை தான் இவர்கள் செய்தார்கள். எல்லாவற்றையும் கொள்ளையிட்டார்கள். ஆனால் ஒரு நாள் போதவில்லை, மூன்று நாளாய் எல்லாவற்றையும் கொள்ளையிட்டார்கள். பாவம், கஷ்டப்பட்டுதான் கொள்ளையிட்டிருக்கிறார்கள். எப்படிப்பட்ட ஆண்டவர் நம்முடைய ஆண்டவர், எப்படிப்பட்ட வெற்றியை கொடுத்திருக்கிறார். இவர்கள் யுத்தத்திற்கு போயிருந்தால் ஒரு சிலராவது இவர்கள் மேல் காயப்பட்டிருக்கும், உயிரிழப்புகள் ஏற்பட்டிருக்கும், ஏதாவது நடந்திருக்கும். அங்கு போய் நின்று கொள்ளையடிக்கதான் இவர்கள் போயிருக்கிறார்கள், யுத்தமே செய்யவில்லை. அதுதான் கர்த்தருடைய கிருபை. துதி பாடல்களின் மகிமை அது. கர்த்தரை நாம் துதித்து பாடும்போது சகலத்தையும் நாம் வென்று கொள்ளலாம். அந்த பாடத்தை இன்று நாம் கற்றுக்கொள்ளலாம். இப்படியாக அவர்கள் வெற்றி பெற்று பெரகா என்ற அந்த இடத்திற்கு கொண்டு வந்து சேர்ந்தார்கள். அதனால் இன்று வரை அதற்கு பெரகா என்று பெயர் வைக்கப்பட்டிருக்கிறது. கர்த்தரை வெற்றி, கர்த்தருடைய கிருபையினால் வெற்றி பெற்றதற்கு அடையாளமாக. இப்படி அவர்கள் மூன்று நாள் கொள்ளையிட்டு மீண்டுமாக எருசலேமுக்கு தேவாலயத்திற்கு வந்து கர்த்தருக்கு நன்றி செலுத்தினார்கள். சந்தோஷமும் சமாதானமும் நிரம்பியது. இது நடந்த செய்தி இதோடு மட்டுமல்ல, மிகப்பெரிய அற்புதமும் நடந்திருக்கிறது. இதற்கு பின்பாக இதைவிட பெரிய அற்புதம் என்னவென்றால், இந்த செய்தி எல்லாம் அக்கம் பக்கத்தில் இருக்கிற எல்லா தேசங்களுக்கும் செய்தி போகிறது.
அதாவது யூதாவுக்கு விரோதமாய் போன ஜனங்கள் தங்களை தாங்களே வெட்டி கொன்று கொண்டார்கள். அவர்களுடைய தேவன் அவர்களை காப்பாற்றினார், யுத்தம் செய்யாமல் வெற்றி கொடுத்தார் என்ற செய்தி போனது. இந்த செய்தி தெரிந்து யூதாவில் இருக்கிற சுற்றிலும் இருக்கிற ஜனங்கள் மத்தியிலும் பயங்கரம் வந்து அதிகமாய் அவர்கள் தண்டிக்கப்பட்டார்கள், பாதிக்கப்பட்டார்கள். அதனால் யோசபாத் ராஜாவின் காலத்தில் எந்த யுத்தமும் இல்லாமல் சமாதானம் இருந்தது. கர்த்தர் இளைப்பாறுதலை கட்டளையிட்டார். எல்லா ஜனங்களும் அவர்களுக்குள்ளேயே பிரச்சனைகளோடு இருந்தார்கள். இவர் சமாதானமாய் இருந்தார். யோசபாத் ராஜாவும் யூதா ஜனங்களும் சமாதானமாய் இருந்தார்கள். கர்த்தர் இப்படியாக அவர்களை ஆசீர்வதித்தார். யோசபாத் ராஜா முப்பத்தி ஐந்து வயதாய் இருக்கும்போது தேசத்தை ஆளத் தொடங்கினார், ராஜாவானார். அதன் பின்பு இருபத்தைந்து வருடங்கள் தேசத்தை ஆளுகை செய்தார். இப்படி இருக்கும் பொழுது இந்த வெற்றிக்கு பின்பாக ஆஹ் யோசபாத் ராஜா ஒரு தவறு செய்தார். அந்த பரிசுத்தம் அப்படியே நிற்கவில்லை. அவரது வீக் பாயிண்ட் என்று சொல்லுவார்கள். அவருடைய அந்த வீக் பாயிண்ட் நட்பு. ஆகாப் ராஜாவோடு சேர்ந்து அங்கு யுத்தத்திற்கு போய் ஒரு தவறு செய்தார். இப்பொழுது அகசியா என்ற ஒரு ராஜாவோடு சேர்ந்து கொண்டு அகசியா என்ற ராஜாவோடு சேர்ந்து கொண்டு கர்த்தருக்கு விரோதமாக, அந்த மனிதன் துன்மார்க்கமான மனிதன், அந்த மனிதனோடு சேர்ந்து கொண்டு இவர் கப்பல் செய்ய எசியோன் கேபேரில கப்பல் செய்ய தொடங்கினார். அப்பொழுது கர்த்தருடைய வார்த்தை எலியேசர் என்ற லேவியர் மேல் வந்து, அவர் கர்த்தருக்கு விரோதமாய் நீர் பாவம் செய்தீர், கர்த்தருக்கு பிரியமில்லாத ஒரு மனிதனோடு, கர்த்தரை பகைக்கிற மனிதனோடு சேர்ந்து கொண்டீர், இது கர்த்தருக்கு பிரியமில்லாத செயலாயிருக்கிறது, அதனால் கர்த்தர் உம்முடைய செய்கைகளை முறித்து போடுவார் என்று தீர்க்க தரிசனம் உரைத்தார் அந்த எலியேசர் என்ற லேவியர். அதுபோல அப்படியே எசியோன் கேபேரிலே செய்த அந்த கப்பல் உடைந்து போயிற்று. அகசிய ராஜா கடைசியில் தவறாக நாமும் எப்பொழுதும் நாம் நம்முடைய பரிசுத்தத்திலும் நம்முடைய நீதியின் பாதையிலும் நிலைத்திருக்க வேண்டும். வழி தவறக்கூடாது. மிகவும் ஜாக்கிரதையாக கவனமாக எப்பொழுதும் இருக்க வேண்டும் என்பதற்கு யோசபாத் ராஜாவின் வாழ்க்கை நமக்கு சாட்சியாக இருக்கிறது. இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. மாரநாதா.